ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சனாவவது சஹனோ புனக்து சஹ வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்போ நேத்தி பார்த்துட்டு இருந்தோம் நம்ம உடல், இந்திரியம், அகங்காரம், மனசு, புத்தி, இதுலெல்லாம் வந்து பிராணன், இதுலெல்லாம் வந்து நான் எனது அப்படிங்கிற எனது அப்படிங்கிற புத்தி போய் நான் அப்படிங்கிற புத்தி வந்து கொடுத்ததுல எல்லாத்துலேயும் எனதாவே இருக்க முடியாத நிலையில நான் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த உடல் முதலியெல்லாம் நான் அப்படிங்கிற புத்தி வர்றது. உண்மையில நான் யார் அப்படின்னு கேட்டா நான் தான் சாட்சி சுரூபன், சாட்சி தத்துவம். சாட்சி தத்துவம்னு சொல்லுவோம். சாட்சி தத்துவம்னு சொல்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, இங்கிலீஷ்ல சொல்லும்போது விட்னஸ் பிரின்சிபல் அப்படின்னா, சாட்சினா சாட்சி அப்படிங்கிற அர்த்தத்துல எடுத்துக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டா, சாட்சி அப்படின்னு சொல்லி சொன்னா பார்ப்பானா இருக்கணும் அப்படின்னா பார்க்கப்படுறதுக்கு ஒரு விஷயம் இருக்கணும். இங்க பார்க்கறதுக்கு அந்நியமா வேற ஒண்ணுமே இல்லை அப்படிங்கும்போது சாட்சி தத்துவம் பிரம்மத்துக்கு இன்னொரு பேர். சொப்பிரகாச சுரூபமா இருக்கிறதா சாட்சி தத்துவம்னு சொல்றது, வேற ஒண்ணும் இல்லை. அப்போ நித்தியமா இருக்கிறது, மூன்று காலத்திலும் நிராகரிக்கப்பட முடியாததா இருக்கிறதும், பிரத்யேகாத்மாவும் தன்னுடைய சுஸ்வரூபமாக இருப்பதும், அப்படிப்பட்ட அந்த சிவஸ்வரூபம் மங்கள சுரூபம் தான் நானு. ஆத்மாவை தவிர மற்றது எல்லாமே அமங்கல சுரூபம், அனித்திய சுரூபம், எல்லாமே அமங்கல சுரூபம் அப்படிங்கிறது தாத்பரியம். அப்போ இதுல எல்லாம் நான் அப்படிங்கிற புத்தி வர்றதுக்கு காரணம், வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எங்க எங்க வந்து திரவியம், குணம், கிரியா, ஜாதி, சம்பந்தம், இந்த மாதிரியான வேறுபாடுகளோ தொடர்போ இதுவைகளோட தொடர்போ இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லு சொல்றோமோ அந்த எல் அது எல்லாமே என்னதுன்னா அனித்தியம் தான். திரவியம் அப்படின்னு சொல்லி சொன்னா பொருள், பானை, உடல் முதலியதெல்லாம் ஒரு பொருள். இந்த பொருளோடு சம்பந்தப்பட்டது நானா இருக்க முடியாது. ஆத்மா பொருள் அல்ல, விஷயம் அல்ல. சரியா? அடுத்தது குணம். குணம்னு சொல்லி சொன்னா நீலம், கருப்பு, சிகப்பு முதலிய நிறங்கள், இல்லைன்னா சத்துவம், ரஜஸ், தமஸ், இந்த மாதிரியான குணங்கள். இந்த குணங்களோட எது சம்பந்தப்பட்டிருந்தாலும் அது நானா இருக்க முடியாது. இதெல்லாம் வேறு வேறுபடுத்துறதுக்கான வேற்றுமைக்கான காரணங்கள். அதே மாதிரி கிரியா, செயல்பாடு, நடக்கிறது, போறது, வர்றது, வாங்குறது, கொடுக்கறது அப்படின்னு இந்த மாதிரியான செயல்கள் நானா இருக்க முடியாது.
அடுத்தது ஜாதி. ஜாதி அப்படின்னு சொல்லி சொன்னா மனுஷன், மாடு, அந்த மாதிரி அந்த அது அதுவும் ஜாதி தான். அந்த ஜாதியை வந்து வே தார்க்கிகர்கள் எப்படி ஒத்துக்கிறாங்களோ அப்படி நம்ம வேதாந்திகள் ஒத்துக்கிறது இல்லை. இன்ஃபேக்ட் வேதாந்திகள் ஜாதி அந்த மாதிரி ஒத்துக்கிறதே இல்லை. ஜாத்திய அவங்க பேசணும், அவங்க கூட பேசணுங்கிறதுக்காக ஒத்துக்கிறோமே தவிர அவங்க சொல்ற மாதிரி ஜாத்தியை நாம ஒத்துக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா ஜாதிக்கு லட்சணம் அவங்க சொல்றாங்க, நித்தியம் ஏக்கம் அநேகானுகத்தம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நித்தியமாக இருப்பது, இரண்டற்றதாக இருப்பது, அது பிரம்மத்துக்கு தானே லட்சணம். வேற எதுக்குடா வரும்? ஜாதிக்கு எப்படா வரும்? அது ரெண்டு. அநேகானுகத்தம்ன்றான், பலதில் இருப்பது அப்படிங்கிறான். பலதில் இருப்பதுதான் பிரச்சனையே நமக்கு. பலதில் பலது அப்படி பலதில் இருப்பது அப்படின்னு சொல்றதுக்கு பலது எங்கடா இருக்கு? அதனால அந்த ஜாதி லட்சணம் நமக்கு பொருந்தாது. இருந்தாலும் அவன் கூட பேசணுமே, ஜாதிய ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு அவன்கிட்ட பேசணுங்கிறதுக்காக அவன் நம்ம வந்து ஒத்துக்கிறோமே தவிர அது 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 அந்த லட்சணத்தை நம்ம தேர்த்துக்கிறது இல்லை. சரி, என்னது இந்த ஜாதி அப்படின்னு சொல்லி சொன்னா, ஜாத்தின்னா இந்த பிராமண ஜாதி அந்த மாதிரி ஆள்லாம் இங்க இல்ல. இங்க ஜாத்தின்னு சொல்லி சொன்னா அதுவும் ஜாதி தான். அந்த ஜாதி ஜாத்தினா என்னது அப்படின்னா அந்த கூட்டத்தை குறிப்பதற்கான ஒரு பொருள். அதாவது மாடு அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மாடுல மாட்டுத்தன்மை அப்படின்னு இருக்கு, அதுக்கு கோத்துவம்னு சொல்லுவோம் சமஸ்கிருதத்தை. மாட்டுத்தன்மைன்னு சொன்னா மாட்டுத்தன்மைனா மாட்டுத்தனம், மாட்டுத்தனமோ மாட்டுத்தன்மையோ, அதாவது மாடுல மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு குணம், அதுதான் மாட்டுத்தன்மை இல்ல மாட்டுத்தனம். இந்த தன்மையானது ஆடுல இருக்காது, குதிரையில இருக்காது, கழுதையில இருக்காது, மாடுல மட்டும்தான் இருக்கும். இத தார்க்கிகர்கள் என்ன ஒத்துக்கிறாங்கன்னா, மாடு எல்லா மாடுலயும் இருக்கக்கூடிய குணம் அது. அதே சமயத்துல தர்மம் அது. அதே சமயத்துல இதெல்லாம் அந்த மாடெல்லாம் உலகத்துல இருக்கிற மாட்டெல்லாம் அழிச்சிட்டா கூட அது அழியாது, கோத்துவம்ங்கிறது அழியாது. அதனாலதான் நித்தியம்னு ஒத்துக்கிறான் அவன். சரி, அதை நம்ம ஒத்துக்கிறது இல்லை. அதனால ஜாத்தியும் இருக்க முடியாது. அப்ப இன்னொன்னு என்ன இருக்குன்னா ஒன்னே ஒண்ணு சம்பந்தம் தான். சம்பந்தம்ங்கிறது ரெண்டு இருக்கும்போது ரெண்டு கூட ரெண்டு ரெண்டு இருக்கும்போதுதான் நடக்கும். அத்வைதத்துல சம்பந்தமும் இருக்க முடியாது. இதெல்லாம் வேற்றுமைக்கான காரணங்கள். இந்த வேற்றுமைக்கான காரணங்கள் எதுவுமே இந்த அத்வைத சிவஸ்வரூபத்துல இருக்க முடியாது. நான் அந்த சிவஸ்வரூபம் அப்படின்னு சொல்லி அதனாலதான் சொல்லிட்டாரு. இப்போ சரி, நீங்க அந்த சிவஸ்வரூபம் ஓகே பரவாயில்ல, அப்ப ஏன் நான் நான் இந்த ஆறு அடி நான் இது நான் நான் தான்டா இது அப்படின்லாம் சொல்லிட்டு மனைவி மக்கள் எல்லாம் வந்து தான் அப்படிங்கிற எண்ணம் எப்படி வருது? ஏன்னா அதுல எப்படி வருதுன்னா சகலே சகலக விகலே விகலக அப்படிங்கிற புத்தி வருது. அவங்கள சந்தோஷம் வந்ததுன்னா, அவங்கள வந்து ஒரு பூர்ணத்துவம் கிடைச்சதுன்னா நானே ஜெயிச்சிட்ட மாதிரி, அவங்க தோத்துட்டாங்கன்னா நானே தோத்த மாதிரி, இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வருது இல்ல. அதனால்தான் இங்க வந்து மனைவி மக்கள் எல்லாம் கொண்டு வரோம். அப்போ இதெல்லாம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அதை போக்குறதுக்கான வழி என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே வந்து பிரச்சனை என்ன, பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்காம பிரச்சனையை மாத்திரம் வச்சுண்டு தீர் தீர்வு அடைய முடியாது. தீர்வை மாத்திரம் வச்சுண்டு பிரச்சனையை புரிஞ்சுக்கலன்னா அப்பவும் வந்து அந்த அந்த வழி ஒத்து வராது. அதனால பிரச்சனை என்ன, அதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத நமக்கு சொல்லணும். பிரச்சனை என்ன, தீர்வு என்ன அப்படின்றத நமக்கு நேரடியா சொன்னோம்னா அந்த நேரடியா சொல்லப்பட்ட பிரச்சனையும் தீர்வும் நமக்கு புரியாது. ஏன்னா என்னோ நீங்க உங்க இஷ்டத்துக்கு சொல்றீங்க, இந்த மாதிரி ஒண்ணும் இல்லவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடப்படாது. அதனால ஒரு உதாரணம் உதாரிக்கப்பட்டது, திருஷ்டாந்தம் தாஷ்டாந்தம் அப்படிங்கிற முறையில படிச்சு கொடுக்கறது தான் வேதாந்தத்தினுடைய சிறப்பு. அந்த சிறப்புல இங்க உதாரணம் உதாரிக்கப்பட்டது, திருஷ்டாந்தம் தாஷ்டாந்தம்னு ரெண்டு நிலையிலையும் பிரச்சனை தீர்வு, பிரச்சனை தீர்வுன்னு ரெண்டுத்தையும் காமிக்கிறார். பாருங்க. ரஜ்ஜு அஜ்ஞானாத் பாதி ரஜ்ஜௌ யதா ரஜ்ஜு அஜ்ஞானாத் பாதி ரஜ்ஜௌ யதா ஹி ஸ்வாத்ம ஜ்ஞானாதாத்மனோ ஜீவபாவः ஆப்தோக்த்யா ஹி ப்ராந்தி நாசே சரஜ்ஜுஹ ஜீவோ நாஹம் தேசிகோக்த்யா சிவோஹம். ரஜ்ஜு அஜ்ஞானாத் பாதி ரஜ்ஜௌ யதா அஹிஹி ஸ்வாத்ம ஜ்ஞானாத் ஆத்மனோ ஜீவபாவः ஆப்தோக்த்யா அஹிபிராந்தி நாசே ச ரஜ்ஜுஹு ஜீவோ நாஹம் தேசிகோக்தியா சிவோஹம். என்ன சொல்றாரு? ரஜ்ஜு அஜ்ஞானாத், கயறு அப்படிங்கிற அந்த அறியாமையினால எனக்கு என்ன ஆறுது? யதா ரஜ்ஜு அஜ்ஞாத், எப்படி கயறு என்ற அறியாமை, கயறு கயருடைய அறியாமையினால் ரஜ்ஜௌ அஹிஹி பாதி, அந்த கயரில் பாம்பு, அஹினா பாம்பு, பாம்பு தோன்றுகிறதோ, ததா சுவாத்மா ஜானாத் ஆத்மனஹ ஜீவபாவக, அதே மாதிரி தன்னுடைய ஸ்வஸ்வரூபத்தை தெரிந்து கொள்ளாதனால் நமக்கு ஜீவபாவம் உண்டாருது, ஜீவநிலை உண்டாருது. சரி, இது பிரச்சனை ரெண்டு இடத்துலையும் சொல்லியாச்சு. பார், திருஷ்டாந்தம் தாஷ்டாந்தம் ரெண்டு இடத்துலையும் பிரச்சனை என்னன்னு சொல்லியாச்சு. தீர்வு என்னது? ஆப்தோக்தியா அஹிபிராந்தி நாசே ச ரஜ்ஜுஹு. எப்படி ஆப்தோக்தி, ஆப்த உக்தி அப்படின்னு சொல்லி சொன்னா, ஆப்த அப்படின்னு சொல்லி சொன்னா இருப்பதை இருப்பது போல் கூறுபவர். சரியா? இதுக்கு வருவோம். இப்போ உண்மையை பேசுபவன் அவன் தான் ஆப்தன். அப்போ அந்த உண்மையை பேசுபவனின் வார்த்தையினால் அஹிபிராந்தி நாசே, யார் மேல நம்பிக்கை இருக்கோ நம்பிக்கை உரியவன் பேச்சினால் அந்த அறியாமை, பாம்பு என்கிற அறியாமையின் தீர்க்கும் போ நீங்கும் பொழுது சப் ரஜ்ஜு அந்த கயிறு பிரகாசிக்கிறதோ, அதுபோல தேசிக உக்தியா குருவின் உபதேசத்தினால் அகம் ந ஜீவக அகம் சிவக, நான் ஒரு ஜீவன் அல்ல சிவன் பிரம்மன் என்று தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அர்த்தம். இப்போ ஒன்னு ஒண்ணுக்கு அர்த்தத்தை பாருங்க. ரஜ்ஜு அஜ்ஞானாத் பாதி ரஜ்ஜோ யதா அஹி, யதா ரஜ்ஜு அஜ்ஞானாத் ரஜ்ஜோ அஹிஹி பாதி. எப்படி கயரின் அறியாமையினால் கயரில் பாம்பு தோன்றுகிறதோ, நான் தான் தனிச்சு இருக்கேனே, தனிச்சு இருக்கும் போது எனக்கு எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அந்த நீங்க அந்த பாம்பு பாக்குறீங்கல்ல, இந்த பாம்பு பார்க்கும்போது பாம்பு எப்ப பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இருட்டா இருந்ததுன்னா பாம்பை பார்க்க மாட்டீங்க. கயர்ல கயரே தெரியாது, அப்புறம் பாம்பு என்ன தெரியும்? நல்ல வெளிச்சத்துலயும் கயிறு நல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் பாம்பு எப்படி தெரியும் அதுல? புரியுறதா? மந்த அந்தகாரம் அப்படிமா. அதனாலதான் அதுக்கு மந்த அந்தகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னா இருளும் இல்ல வெயிலும் இல்ல அப்படின்ற அந்த நிலை. பயங்கரமான வெளிச்சமும் இல்ல, பயங்கரமான இருட்டும் இல்ல, கும் இருட்டும் இல்ல. அங்க அந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரி நேரத்துல நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா கயர்ல பாம்பு தெரியும். கயர்ல பாம்பு தான் தெரியணுங்கிற அவசியம் இல்ல. அது வந்து கயிற கயரா தெரியாம வேற என்னவா வேணாலும் தெரியலாம். வேற என்னவா தெரியலன்னா ஒரு ஒரு தூக்கி போட்ட ஒரு கம்பு துண்டா தெரியலாம், இல்லாட்டி தண்ணி நீர் ஓட்டமா தெரியலாம். ஏதோ தார தண்ணி ஊத்திட்டு போயிருக்காங்க, அது கயிறா, ஓகே. ஆ இல்ல அது வந்து பூமியில ஒரு பிளவு மாதிரி தெரியலாம். என்ன வேணா தெரியலாம், இருக்கிறது தெரியல, அவ்வளவுதான். இது எப்படி எப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த கயறு அப்படிங்கிற அதிஷ்டானமானது நமக்கு தெரியாததுனால உண்டாகக்கூடிய பிரச்சனை. அது கயறு கயரா தெரிஞ்சுடுத்துன்னா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. கயறு கயரா பார்க்காததுனால உண்டாகக்கூடிய பிரச்சனை அதை வேற என்னவாவது பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் சொல்றாரு சுவாத்மா ஜானாத். அதே மாதிரி தன்னுடைய சொஸ்வரூபத்தை குறித்த அறியாமையினால் ஆத்மனோ ஜீவபாவக, தனக்கு ஜீவபாவம் உண்டாருது. ஆத்மனஹனா ஆத்மாவுக்கு இல்ல, தனக்கு. தான் தான் ஆத்மா, ஆத்மா தான் தான், தன்னை தவிர வேற ஒண்ணும் இல்லை அப்படிங்கறதான் வேதாந்த சித்தாந்தம். அப்போ தனக்கு இந்த ஜீவபாவம் உண்டாருது அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த விஷயத்தை, இந்த அஜ்ஞானம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அஜ்ஞானம் எங்க இருந்து வந்தது? அஜ்ஞானம் ஒண்ணுமே இல்லையே. நாம அஜ்ஞானம் ஒண்ணுமே இல்லை, ஆனா அஜ்ஞானம் வந்திருக்கே, வந்திருக்கு, எவனுக்கு வந்திருக்கோ அவன் அவன் அவன்கிட்ட பேசணும். அவனுக்கு தான் இந்த பிரச்சனை. அவன் அந்த பிரச்சனையை தீ தீர்த்துக்கிறதுக்கு வழி பண்ணணும், வேற வழி இல்லை. இல்லைன்னா இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லையே. இல்லை அப்படின்னு சொல்லி நீ முடிவு பண்ணிட்டானா உனக்கு பிரச்சனையே இல்லை. பிரச்சனை இருக்குன்னா இருக்குன்னு அர்த்தம், இருந்ததுன்னா அதை தீர்வு கண்டு காணணும், வேற வழி இல்லை. புரியலையே, நிறைய பேசுறீங்க, ஒன்னும் புரியலையே அப்படின்னா சரி, இந்த அஜ்ஞானம்னு சொல்றோமே, அந்த அஜ்ஞானம்னா என்ன? ஏன்னா எதிரி யாருன்னே தெரியாம நீ பாட்டு கம்பு சுத்தின்னு இருக்கியே, அஜ்ஞானம்னா என்ன ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோ. அஜ்ஞானத்துக்கு லட்சணம் என்னன்னா சன்னாபி அசன்னாபி உபயாத்மிகானோ பின்னாபி அபின்னாபி உபயாத்மிகானோ அப்படின்னு சொல்லிட்டு விவேக சூடாமணியில பகவான் பாஷ்யகார் சொல்லிட்டு விடுவார். சத்தும் இருந்த சத்தும் இல்லை, அசத்தும் இல்லை, ரெண்டுமே இல்லை, இருத்தலும் இல்லை, இன்மையும் இல்லை, ரெண்டுமே இல்லை. என்னையா சொல்றீரு அப்படின்னா, அந்த பாம்பு பாக்குறல்ல, ஆமா அது உண்மையா?
இல்லையே. எப்படி இல்லைன்னு சொல்ற? பாம்பை பார்க்கறதுக்கு முன்னாடி அது கயரா இருந்தது. பாம்பை நான் பார்க்கும்போதும் அது கயிறு தான், கயரா பார்க்கும்போது அது கயிறு தான் பின்னாடி. அப்போ பாம்புக்கு முன்னாடியும் பாம்புக்கு பின்னாடியும் அது வெறும் கயிறு தான். பாம்பா இருக்கும் போதும் அது வெறும் கயிறு தான். கயிறை தவிர வேற ஒண்ணுமே இல்லை அங்க மூணு காலத்திலையும். இது தெளிவு. அப்போ அந்த பாம்பு உண்மைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னா உண்மை இல்லை. சன்னாபி சத்தில்லை. அப்போ அது பொய்யா? பொய்ன்னு சொல்ல முடியாது. பாம்பை பார்த்து தானே பயந்து அலறின்னு இருக்க நீ. அசன்னாபி அசத்தும் இல்லை. ஏன்னா இந்த உலகம் நம்மை படுத்துகிறது, இந்த ஜீவபாவம் நம்ம படுத்துறது. அதனாலதான் குரு கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கோம், எனக்கு இந்த சம்சாரத்துல முக்தி கொடுங்கப்பா அப்படின்னுட்டு. அப்போ இந்த இந்த ஜகத்து நமக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கறதுங்கிற தெளிவு இருக்கு நமக்கு. இந்த உடல் சம்பந்தமானது நமக்கு கஷ்டத்தை கொடுக்கறதுன்ற தெளிவு இருக்கு. அதனால அதுல இருந்து விடுதலை அடையிறோம். அப்போ அது தெரியறது, அது தெரியறதுனால மாத்திரம் இருக்குன்னு சொல்ல முடியுமா அப்படின்னா இல்ல. இந்த கயிறு பாக்குறோம், பாம்பை பாக்குறோம், பாம்பு பாக்குறதுனால மாத்திரம் இருக்காது இல்லையே, உண்மை இல்லையே. அதுக்குத்தான் இந்த பாம்பு வந்தது எப்படி அப்படிங்கிறதுக்கு பல வகையான சித்தாந்தத்தை சொல்லுவோம். பரிணாமவாதம் அப்படின்னு ஒரு வாதத்தை சொல்லுவாங்க. பரிணாமவாதம்னா எப்படி வந்து ஆஹ் நூ பஞ்சு வந்து நூலா திரிக்கிறோமோ, இல்ல களிமண்ணை வந்து பானையா பிடிக்கிறோமோ, அந்த மாதிரி பிரம்மம் வந்து ஜகத்தா மாறி இருக்கு, மருவி இருக்கு, வேறு உருவம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி இல்லை, நம்ம ஒத்துக்கிறது இல்லை. ஜகத் அப்படி மாறித்துன்னா, பிரம்மம் ஜகத்தா மாறித்து அப்படின்னா பிரம்மம் அனித்தியம் ஆயிடுறது. அதனால அதை ஒத்துக்க மாட்டோம். பின்ன என்ன அப்படின்னா விவர்த்தம் அப்படிமோ இல்ல ஆபாசம் அப்படிமோ, ரெண்டுத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. ரெண்டுத்தையும் ரெண்டுத்தையும் ஒரே ஒரே மாதிரி சமானமா எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விவர்த்தம்னா பரிணாமம் மாதிரி, பரிணாமம்னா மாற்றம், விவர்த்தம்னா பரிணாமம் மாதிரி, அதனால மாற்றம் மாதிரி. உண்மையாவே மாற்றம் இல்ல, மாற்றம் மாதிரி. ஆபாசம்னா தோற்றம் மாத்திரம், மாற்றம் மாதிரி. அப்போ இங்க உண்மையாவே மாறல, மாறினா மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். அந்த கயிறு உண்மையாவே பாம்பாவல, பாம்பான மாதிரி இருக்கு. அதுக்கு தான் இங்க விவர்த்தம் அப்படின்றோம் நம்ம, இல்ல ஆபாசம்ங்கிறோம். சரியா? அப்போ இந்த கயர்ல பார்க்க பார்க்கக்கூடிய பாம்பு என்னது அப்படின்னா சதசத்து உபய பின்னத்துவம் அப்படின்னா, அதாவது சத் பின்னத்வே சதி அசத் பின்னத்வே சதி அனிர்வச்சனீயத்துவம் அப்படின்னு லட்சணம் சொல்லுவாங்க அதுக்கு. அதாவது சத்துன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது பின்னாடி இல்லாம போயிடுறது. சத்தா இருந்ததுன்னா கடவுளே நீ கீழே இறங்கி வந்தாலும் அது இல்லைன்னு பண்ண முடியாது. ஏன்னா பகவானே சொல்லிட்டார் பகவத்கீதையில, கடவுளே வந்து நான் ஏன் கடவுளை இப்படி சொல்றீங்க, பகவானே சொல்லிட்டார் பகவத்கீதையில, ஆஹ் நா அபாவ வித்யதே சதக அப்படின்ட்டு. சத்துக்கு அபாவம் பண்ணவே முடியாதுடா, யாராலையும் பண்ண முடியாதுடா அப்படின்ட்டு. சத்தா அசத்தா ஆக்க முடியாது, அசத்தா சத்தா ஆக்க முடியாது, பாவத்தை அபாவம் ஆக்க முடியாது, அபாவத்தை பாவம் ஆக்க முடியாது யாராலையும்.
அப்படிங்கும்போது அந்த கயரை பாம்பா ஆக்கினோம், அந்த பாம்பு வந்து உண்மையாவே பாம்பா இருந்தது அப்படின்னா அது பகவானே வந்தாலும் மறைக்க முடியாது, அடிச்சு தொ துரத்தா முடியும். அப்போ இங்க அது இருக்கிற மாதிரி இருக்கு, பயம் எல்லாம் உண்டாறது, அதனால இருக்கு அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறோம். இருக்கா அப்படின்னா இல்ல. ஏன் இல்லேன்னு சொல்றீங்க அப்படின்னா சத் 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 பின்னத்வேசத்தை, சத்திலிருந்து வேறுபட்டது. ஏன்னா அது வந்து பின்னாடி இல்ல. இப்ப அசத்தான்னு சொன்னா கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, அதனால அசத்தும் இல்ல, அசத் பின்னத்வேசத்தி. அப்ப என்னதான் அது ரெண்டுமே வா அப்படின்னா, எங்கேயாவது சத்தும் அசத்தும் அப்படின்னு ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்க முடியுமா? சத்தும் அசத்தும், இருளும் வெளிச்சமும் ஒரே இடத்துல இருக்க முடியுமா? முடியாது. ஒண்ணு இன்னொன்னத்தை நிராகரணம் பண்ணிட்டோம். அதனால இது என்னது அப்படின்னு கேட்டா என்னதுன்னு கேள்வி கேட்காத, அனிர்வச்சனீயம் அப்படின்னு. சிம்பிளா லட்சணம் என்ன அஜ்ஞானத்துக்கு? அனிர்வச்சனீயம். அனிர்வச்சனீயம்னா என்னது? நிர்வச்சனம் செய்ய முடியாது. நிர்வச்சனம் செய்ய முடியாதுன்னா வார்த்தைகளால் விளக்க முடியாது, விளக்கப்பட முடியாது. இதுவோ அதுதான் அனிர்வச்சனீயம். இது எப்படிப்பட்டதுன்னு விளக்க முடியாது. எப்படிப்பட்டதுன்னு விளக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த இந்த அறிவு வந்து தவறான அறிவு அப்படிங்கிறதுனால. அதஸ்மின் தத் புத்தி நித்யவோச்சாம அப்படிங்கிறார் பிரம்மசூத்திரல பகவான் பாஷ்யக்காரர் சம்பந்த பாஷ்யத்துல. என்ன சொல்றாரு? அத்தியாச பாஷ்யம்னு சொல்லுவோம் அதுக்கு. அந்த அத்தியாச பாஷ்யத்துல என்ன சொல்றாரு? அதஸ்மின் தத் புத்தி நித்யவோச்சாம. அஜ்ஞானம்னா என்னது? அதஸ்மின் தத் புத்தி, அது அல்லாததில் அது என்கிற அறிவு. அதாவது கயிறு அல்லாததில் கயிறு என்கிற அறிவு, பாம்பு அல்லாததில் பாம்பு என்கிற அறிவு. எப்படி பார்த்தாலும் சரி, தப்பு இல்ல. கயரை கயரா பார்க்காம பாம்பா பார்த்தாலும் சரி, பாம்பா பாம்பா பார்க்காம கயரா பார்த்தாலும் சரி, அது அதஸ்மின் தத் புத்தி தான். அது அல்லாததில் அது அப்படிங்கிற புத்தி. அப்போ அத கயரா பார்க்காம பாம்பா பார்க்கறதுங்கிறது அஜ்ஞானம். இத ஆத்மஸ்வரூபமா பார்க்காம ஜீவ ஜீவனா பார்க்கறதுங்கிறது அஜ்ஞானம். இது எப்படிப்பட்டது அப்படின்னா இன்னொரு லட்சணம் சொல்லுவோம், பாவரூபத்வே சதி ஞான நிவர்த்தத்துவம் அப்படின்னு. இது பாவரூபமாக இருந்து கொண்டு ஞானமாக ஞானத்தினால் மட்டுமே நிவர்த்தி ஆகக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு. இப்பத்தானே சொன்னீங்க அது இருத்தல் அல்லது, பாவம்னா இருத்தல், இருத்தல் அல்ல, இருத்தல் இருக்க முடியாது, ஏன்னா நிராகரிக்கப்படுறது பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயும் ஞான நிவர்த்தத்துவங்கிறீங்களா, ஞானத்தினால் நீங்கிறதுங்கிறீங்களே, ஞானத்தினால் இருத்தல் இருக்கிற விஷயம் நீங்கவே நீங்க அதே. இப்போ துணியில வந்து கருப்பு புள்ளி, ஒரு கருப்பு புள்ளி வந்துடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னா அதை ஆளா போட்டு கிளீன் பண்ணலாம். வெள்ளை துணியில ஒரு கருப்பு புள்ளி வந்துடுத்துனா ஆளா போட்டு கிளீன் பண்ணலாம். கருப்பு புள்ளி மாதிரி தோணித்துன்னா, கருப்புள்ளி இல்ல கருப்பு புள்ளி இருக்கிற மாதிரி தோணித்துன்னா என்னத்தை போட்டாலும் கிளீன் ஆகாது அது. ஏன்னா பிரச்சனை உனக்கு, உன் புத்தியில, துணியில இல்ல.
இப்போ புத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அறிவினால் புத்தியினால் மட்டும்தான் நீக்க முடியுமே தவிர செயலால் நீக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இங்க நமக்கு இந்த கயர்ல பாம்பு தெரியறது அப்படின்னு சொல்லி சொன்னா அது பாவமா இருந்ததுன்னா, அது உண்மையா இருக்கு அப்படின்னு ஆயிடுத்துன்னா ஞானத்தினால் அறிவினால் புத்தியினால் நீக்க முடியாது. அதனால்தான் இந்த பாவரூபம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன, உன் கண்ணுக்கு தெரியறது இல்ல, அதனால அதை பாவம்னு சொல்றோம். அது அபாவம் இல்ல, அதை சொல்றதுக்கு சொல்றோம் பாவம்னுட்டு. உண்மையாவே பாவம் இல்ல. பாவரூபம்னு சொன்னா என்னது? அபாவத்திலிருந்து வேறுபட்டது. அபாவ வியாவிருத்தியர்த்தம் பாவம் அப்படிம்போம். ஏன்னா சில பேர் இதை அபாவ ரூபம் அப்படின்றான். டேய், அபாவ ரூபம்னா அதை பத்தி நான் சட்டையே பண்ண வேண்டாமேடா, அந்த அஜ்ஞானத்தை பத்தி நான் கவலையே பட வேண்டாமே, அதுதான் இல்லவே இல்லையே, இல்லாத பத்தி நான் எதுக்கு கவலைப்பட்டு இருக்கணும் அப்படின்னு ஆயிடும். என்ன படுத்துறது அப்படிங்கறதுனால நான் அதை படுத்த வேண்டியது இருக்கு. புரியுறதா? அப்போ இது என்னது? பாவரூபமா இருக்கும்போது ஞானத்தினால் மட்டுமே நிவர்த்தியாக கூடியது எதுவோ அதுதான் அந்த அஜ்ஞானம். அந்த அஜ்ஞானத்தை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றாரு? ரஜ்ஜு அஜ்ஞானாத், அந்த கயறு அப்படிங்கிற அறியாமையினால் அந்த கயறில் பாம்பு தோன்றுகிறது. இப்ப இதை போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு வழி ஆப்தோக்தியா, ஆப்தன் கூறுவதனால். ஆப்தமித்திரன், ஆப்த நண்பன் அப்படின்லாம் சொல்றோம். அதனால் நண்பன் அப்படிங்கிற அர்த்தத்துல எடுத்துடக்கூடாது. ஆப்தன் அப்படின்னா நண்பன் இல்ல, ஆப்தன்னா யதார்த்த வக்தா அப்படின்னு சொல்லி சொல்றது. அதாவது இருப்பதை இருப்பதாக கூறுவன் கூறுபவன் ஆப்தன். திருவள்ளுவர்னு சொன்னார், இடி இடிப்பார் அல்லாத அப்படின்னு சொல்லிட்டு. தப்பு இருந்ததுன்னா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடிச்சு காமிக்கணும். சரின்னா சரி அப்படின்னு சொல்லி சொல்லணும். கூடவே தப்பு செஞ்சாலும் ஆ சூப்பர் சூப்பர், சரியா செஞ்சாலும் ஆ சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்றவனோ, இல்ல சரியா செஞ்சாலும் ஏ நாத்தா செஞ்சான் அவன் அப்படின்னு சொல்றவனோ நம்ம முன்னேற்றத்துக்கு நமக்கு தடைதான் அவன். அவனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. தப்பு செஞ்சா தப்புன்னு சொல்லக்கூடிய, தைரியமா சொல்லக்கூடிய ஒருத்தன் தான் ஆப்தன். இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்றான் அவன் தான் ஆப்தன், யதார்த்த வக்தா அப்படின்னு. அந்த இருப்பதை இருப்பதாக கூறக்கூடிய, அதாவது எவன் மேல் நமக்கு நம்பிக்கை இருக்குதோ அவன் உண்மை சொல்லுவான்டா, அவன் பொய் சொல்ல மாட்டான்டா அப்படின்னு எவன் மேல நம்பிக்கை இருக்கோ அவன் தான் ஆப்தன். அந்த ஆப்த உக்தியா, அந்த ஆப்தன் சொல்ற வார்த்தையை கேட்டு அஹிபிராந்தி நாசேச ரஜ்ஜுஹு, இங்க என்ன சொல்றாரு? அஹிபிராந்தி நாசேச ரஜ்ஜுஹு, அஹிபிராந்தி நாசமானத நாசமானதினால் அந்த கயிறு பிரகாசிக்கிறது அப்படின்ட்டு. அதாவது பிராந்தி நீங்கிற போது அந்த கயிறு பிரகாசம் ஆறுது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அஜ்ஞானம் நீங்கினா ஞானமானது, அந்த ஆத்மஸ்வரூபமானது பிரகாசிக்கிறது அப்படின்னு நிறைய இடத்துல நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கோம். அஜ்ஞானம் நீங்கிறது மாத்திரம்தான் நம்ம செய்ய வேண்டிய வேலை, வேற ஒன்னும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது அழகாதான் இருக்கு. ஆனா என்ன, அஜ்ஞானத்தை நீக்கிறதுன்னா எங்கத்தை எத்தையா நீக்குவ?
எத்த நீக்குவ? இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி நீக்குவ நீ? அப்போ அஜ்ஞானத்தை நீக்கிறதுங்கிறது இங்க வேலையாவே இருக்க முடியாது. புரியுறதா? அப்ப என்னதான் பண்ணணும் அப்படின்னு கேட்டா தாஷ்டாந்தத்துக்கு வாங்கோ, திருஷ்டாந்தத்தை விடுங்கோ, தாஷ்டாந்தத்துக்கு வாங்கோ, தாஷ்டாந்தத்தை தெளிவு பண்ணுவோம். தாஷ்டாந்த ஸ்வாத்மா ஜானாத், தன்னுடைய யதார்த்த ஸ்வரூபம் தான் அந்த சிவஸ்வரூபம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம இருக்கிறதுனால என்ன ஆறுது? பிரச்சனை வருது. ஆத்மனோ ஜீவ பாவக, தான் அது தான் இது அப்படின்னு தன்னை பல வகையா நினைச்சுக்கிறான். அப்ப என்னதான் பண்ணணும் அப்படின்னா தேசிக உக்தியா, தேசிகர் குரு குரு சொல்லும் போது, அதனாலதான் ஆப்த உக்தியான்னு சொல்லும் போது எவர் மேல் நம்பிக்கை இருக்கிறதோ அவர் தான் ஆப்தர். இப்ப குரு அப்படின்னு சொல்லி சொன்னா ஸ்ரத்தா இருக்கணும் குரு மேல. ஸ்ரத்தை இருக்கிறவர் தான் குரு. ஸ்ரத்த யார் மேல இருக்கோ அவர் தான் குரு. குரு யாரோ அவர் மேல ஸ்ரத்தா இருக்கணும். ரெண்டுமே இணை பிரியாதான் இருக்கணும். அந்த குரு வந்து நமக்கு எப்பா ஜீவன் நீ ஜீவன் இல்லப்பா, நீ பிரம்மஸ்வரூபம்னு சொல்லும் போது நான் அகம் ஜீவக, நான் ஜீவன் இல்லை, சிவோகம் நான் சிவஸ்வரூபன் அப்படின்றது எனக்கு தெளிவாகும். இப்ப இங்க என்ன அப்படின்னு கேட்டா, நான் சிவஸ்வரூபம்னு தெரிஞ்சுக்கிறது தான் விஷயமே தவிர நான் ஜீவன் அல்லன்றது தெரிஞ்சுக்கிறது இல்ல. ஜீவன் அல்ல அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறது தெளிவு, நான் சிவஸ்வரூபம்ங்கிறது தான் முழு தெளிவு. ஐயம் திரிபர, அதாவது எது வரைக்கும் அதிஷ்டான தத்துவ சாட்சாத்காரம் இது கயறு அப்படிங்கிறது தெரியலையோ அது வரைக்கும் பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். அப்போ இது வந்து பாம்பு இல்லைன்னு சொல்லிட்டா மாத்திரம் கயிறு தெரிஞ்சிருங்கிறது இல்ல. அந்த உண்மையை பேசுறவன் உண்மை விளம்பி வந்து எப்பா அது பாம்பு இல்லப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா மாத்திரம் நமக்கு கயிறு தெரிஞ்சிடாது. பாம்பு இல்லைன்னா அது ஒரு குச்சியா இருக்கும், குச்சி இல்லைன்னா ஒரு பிளவா இருக்கும், ஒரு பிளவுனா தண்ணியா இருக்கும். கயிறு இருக்கணுங்கிறதுக்கு அவசியமே இல்லை. புரியுறதா? அப்போ எனக்கு கயிறு அப்படின்றது தெளிவா தெரிஞ்சு கொடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னா என்னதான் பகீரதன பய பகீரத பிரயத்தனம் படி பண்ணினாலும் சரி, நான் அதை பாம்பாவோ இல்ல வேற ஏதாவது பார்க்கவே முடியாது. கயரா பார்த்துட்டேன்னா ஆப்தம் வந்து வா அப்படின்னு அங்க டார்ச் அடிச்சு காமிக்கிறான். அங்க டார்ச் அடிச்சு காமிக்கும் போது அந்த இடத்துல பாக்குறேன், ஓ ஓ இந்த நூல் பிரிஞ்சிருக்கு, இதுதான் வாய் மாதிரி தெரிஞ்சுதோ, ஓ அந்த இடத்த இந்த இடத்துல வந்து கூரா கட் பண்ணிருக்காதான் வால் மாதிரி தெரிஞ்சிருக்கோ, ஓ இது கயர் தான் அப்படின்னு கயருடைய யதார்த்த ஞானம் சரியான அறிவு எப்ப உண்டாயிடுத்தோ அந்த சரியான அறிவு தவறான அறிவுக்கு தடையா நிற்கும். சரியான அறிவு அறிவு இருக்கும்போது தவறான அறிவு உண்டாகவே முடியாது. அப்போ சரியான அறிவு அதிஷ்டான தத்துவ சாட்சாத்காரம்னு சொல்லக்கூடிய கயறு அப்படிங்கிற அந்த அறிவு உண்டாகும் பின்னாடி பாம்பு முதலிய எந்த பிராந்தி அறிவும் தவறான அறிவும் நமக்கு அங்க உண்டாக முடியாது. அதஸ்மின் தத் புத்தி உண்டாகவே முடியாது. அது அல்லாதது அது அல்லாதது அது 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 என்கிற புத்தி அறிவு உண்டாகவே முடியாது.
அதனாலதான் சொல்றாரு இங்க அதிஷ்டா ஜீவோ நாகம் சிவோகம். நான் வந்து என்ன அந்த அந்த குரு வந்து ஏ நீ சிவ ஜீவன் இல்லடா, நீ சிவஸ்வரூபம் தான் சொன்ன உடனே ஐயம் திரிபர அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய சம்சய விபர்ய ஞானங்கள் இல்லாமல், சம்சயம் ஐயம், விபர்யம் திரிபு, இந்த ஐயம் திரிபு சம்சய விபர்ய ஞானம் இல்லாம, தவறான அறிவும் சந்தேகமான அறிவும் இல்லாம தெளிவான அறிவு. அந்த தெளிவான அறிவை அடைவதற்குத்தான் நாம வந்து அபியாசம் பழகிறது அப்படிங்கிறது. இந்த நிதித்தியாசனமா இருக்கட்டும், இல்ல இந்த விசாரமா இருக்கட்டும், இது எல்லாமே பண்றோமே, ஸ்ரவண மனன நித்தியாசம்னு சொல்றோமே, இது எல்லாமே ஸ்ரவணத்தோட முடிஞ்சு போயிருக்கணும். ஆனா மனன நித்தியாசனம் பண்றோமே எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, சொன்ன விஷயத்த தெளிவா நிக்கிறதுக்கு, சொன்ன விஷயத்துல சந்தேகமே இல்லாம நிக்கிறதுக்கு. அது சந்தேகமே இல்லாம புரிஞ்சு கொடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னா, பிரம்மத்தை குறித்து என்ன விஷயமோ அந்த லட்சணங்களை வைத்து நாம அந்த பிரம்மத்தை புரிந்து கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம சொரூபத்தை புரிஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, சிவோகம்ங்கிறத தெரிஞ்சு கொடுத்தோம்னா நான் ஜீவோகம் எப்படி வர முடியும்? எனக்கு ஜீவனா இருக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை. ஜீவ பிராணதாரணி, பிராணனா தரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உடலாக நான் இருக்க முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெளிவாயிடும். அதனாலதான் சொல்றாரு, தேசிக உக்தியா சிவோகம் நாகம் ஜீவஹ. தேசிகன் குரு கூறியதனால் சிவஸ்வரூபம் தான் நான், ஜீவஸ்வரூபம் இல்லடாப்பா அப்படின்ட்டார். இங்க பார்க்கும்போது சிவோகம் நாகம் ஜீவக, நாகம் ஜீவக சிவோகம் இல்ல, சிவோகம் நாகம் ஜீவக அப்படி பார்க்கணும். நான் சிவஸ்வரூபம் தான், ஜீவஸ்வரூபம் இல்லடாப்பா. அதே மாதிரி இது கயறு தாண்டா, இது பாம்பு இல்லடாப்பா அப்படிங்கிறது. கயிறு போன உடனே பாம்பு, ஜீவஸ்வரூபம் போன உடனே பிரம்மஸ்வரூபம் இல்ல. இந்த ஞானம் எப்ப உண்டாறதோ அந்த அந்த சமயத்திலேயே அதே நேரத்துல அந்த தவறான அறிவு போயிடும். இப்போ அந்த கயிறு அப்படின்னு தெரிஞ்சு போன உடனே அந்த இடத்துல அந்த பாம்பு எங்க போகும்? அதே க்ஷணத்துல காணா போயிடும். அது முன்னாடி எங்கேருந்தோ வரல, அதுக்கு ஒரு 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 பொருட்காரணமோ இது செயற்காரணமோ இல்லை, அது திடீர்னு தோணித்து கயறாதான் முன்னாடியும் இருந்தது, பாம்பு பார்க்கறதுக்கு முன்னாடி கயறாதான் இருந்தது, பாம்பு பார்க்கறதுக்கு பின்னாடியும் கயறாதான் இருக்கு, பாம்பு பார்க்கும் போதும் கயறா இருந்தது. இந்த பாம்பு எங்கேருந்து வந்தது, எப்படி வந்ததுன்ற அந்த கேள்வி எல்லாம் இருக்கவே முடியாது. அதனாலதான் எங்கேருந்து வந்தது, எங்கேருந்து வந்ததுன்னா அந்த கயறு அப்படிங்கிற அறியாமைனால. எப்ப வந்தது? நீ எப்ப பாம்பு பார்க்க ஆரம்பிச்சியோ அப்போல இருந்து வந்தது. எதுக்கு வந்தது? உன் அறியாம இருக்கிறதுனால வந்தது. அப்போ இந்த கேள்விக்கெல்லாம் வேற பதிலே இருக்க முடியாது. அறியாமை தான் ஒரே காரணம். அப்ப அந்த அறியாமை நீங்கணும்னா அந்த அதிஷ்டான தத்துவம், அந்த கயறு இல்ல அந்த பிரம்மம் தன்னுடைய சொரூபத்தை உணர் தெளிவா உணரும் உணர்றதுனால மட்டும்தான் உண்டாக முடியுமே தவிர வேற வழி இல்லை. அப்போ ரஜ்ஜு ஞானே சதி அஜ்ஞான நாசக பிராந்தி நாசக அப்படின்னு சொல்லி வரும்.
பிராந்தி நாசே ரஜ்ஜு ஞானம் அப்படி இல்ல, ரஜ்ஜு ஞானே பிராந்தி நாசம். புரியுதா? அங்க பிராந்தி நாசே சரஜ்ஜு அப்படின்னு சொல்லிட்டு தவறான அறிவு நீங்குவதினால் அது கயறாகிறது அப்படின்னு அர்த்தம் வர முடியாதுங்க. அது வந்து ஒரு பேச்சுக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா ரெண்டுமே, ஏன்னா இங்க பார்க்கும்போது என்னது, இதுவும் அதுவும் ஒரே நேரத்துல உண்டாகுங்கிறத காமிக்கிறதுக்கு சொன்னது. கயிறு பாம்பு அப்படிங்கிறது போற அதே சமயத்துல கயிறு அப்படிங்கிற அறிவு, கயிறுங்கிற அறிவு உண்டாற சமயத்திலேயே பாம்பு அப்படிங்கிறது போகும். ரெண்டுமே ஒரே நேரத்துல உண்டாகுங்கிறதுக்காக அதை சொன்னதே தவிர வேற ஒண்ணும் இல்லை. அதனால்தான் ராஷ்டாந்தத்துல உதாரிக்கப்பட்டதுல என்ன சொல்லிருக்கு, தேசிக புத்தியா குருவின் உபதேசத்தினால் சிவோகம் நாகம் ஜீவக, நான் சிவஸ்வரூபன் ஜீவஸ்வரூபன் இல்லை அப்படிங்கிறது தெளிவாருது அப்படின்னு. சரியா? பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.